அது வெளிப்படையா சொல்லிடலாமே.
மறைமுகமா ஏதோ பேசுறேன், சொல்ல வர்றேன், ஆனா
ஆமா.
என்ன சொல், மௌனம் சொல்லு.
ஏதோ தெரியல. ஆனா உங்களுக்கு
ஆனா
என்ன
தெரியுது, ஆனா நீங்களும் வெளிப்படையா கேட்க முடியல, என்னாலையும் வெளிப்படையா சொல்ல முடியல.
இல்ல எங்களுக்கு இல்ல, நீங்க ஆதாரம்
சினிமா நடிகர்கள்
இருங்க,
இருக்கு இருக்குன்னு
சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதை நான் விரும்பலன்னு கண்டனம் தெரிவித்த இந்த மனிதர் நடிகர் விஜயோட தலைமையில இவரை இவரோ இவரை கையை காமிச்சு இவர் சொன்னா மக்கள் வந்து அவங்க பக்கம் இருப்பாங்கங்கிறத உள்நோக்கத்தோட அவங்க படம் எடுக்கிறாங்க.
திரும்பி திரும்பி தேவையில்லாத பேசுறது கூட தேவையில்லாத பேச. அது சினிமாவிலே கிடையாது, பொய். இது தேவை
எந்த சூழ்நிலையிலையும் தவறான வழிகாட்டுதல்ல டிராபிக் ராமசாமியை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
தேவையில்லை.
நான் டிராபிக் ராமசாமிக்கு எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் அந்த படத்துல நடிக்கிற எஸ் ஏ சந்திரசேகர் அப்பாவோட விஜய் அப்பாவோட அவர் அவ்வளோ நெருக்கமாக இருக்கிற ஒரு அங்கே வந்து டிராபிக் ராமசாமிக்கும் தெரியாமல் சில விஷயங்கள் நடந்தது, அந்த தம்பிக்கு தெரியும். அதனால வந்து
இல்லை
இல்ல.
தவறான
தேவையில்லாத
ஆதாரம் இருக்குது.
கண்ணோட்டத்தில் இந்த படத்தை எடுக்கிறாங்க. நான் பயப்படலை, நான் பயப்படலை, நான் பயப்படலை,
என்ன சொல்ல, தேவையில்லாத பேசாத,
நீங்க பல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதுல எந்த ஆதாரமும் இல்லாம நீங்க குற்றச்சாட்டு எப்படி எடுத்துக்க முடியும்?
சரிங்களா? ஆயிரம் பேர் வந்து நின்னாலும் இந்த விஷயத்தை நான் எப்படி கொண்டு விட்டு போறேனோ அப்படிதான் ஓப்பனாக சொல்கிறாரு. அதை கேட்கக்கூடிய மனநிலையிலையோ நம்ம பிள்ளைய தப்பாக பேசுகிறாங்களே, நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிற மனநிலையிலையோ இந்த டிராபிக் ராமசாமி இல்லைங்கிறது தான் உண்மை. சத்தியமாக தெரிஞ்சுக்கோங்க.
போ.
இந்த விஷயம் வெளியில வரும் மிக விரைவில்.
தேவையில்லாத சரி, அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, பொய்.
ஆமாம் ஆமாம், அப்படித்தான் நடக்குது.
அது அது பொய்யானது. அது நானே சொல்கிறேன், இது
இது இவர் வந்து சின்ன பிள்ளையா மாறி
இல்ல
தேவையில்லாத
எட்டு மாதம்
பாத்திமாவை
விடுங்க,
ஆச்சு.
மேடம் மேடம் அந்த பாத்திமான்றவர்களை முன்ன
தேவையில்லாத பேசாத.
இல்லை, தேவையில்லை, என்னை நீங்கள் காட்டவே வேண்டாம், எந்த
முன்னிலைப்படுத்தலைன்ட்டு உங்களுக்கு எதனா கோவமா? ஆ.
நீங்க இப்ப அரசியல்ல
சீன்லையும் நான் வரவே வேண்டாம். அந்த படத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது வெறும் படம், இது உண்மை. இவரோட கையை பிடிச்சி நடக்கிறதுக்கு, அவரோட வேலைகளை பிடுங்கி செய்கிறதுக்கு நான் இருக்கேன், நான் வந்துட்டேன் ஏற்கனவே. அந்த படத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
மேடம், அப்போ
இப்ப உங்களுக்கும் அதுக்கு எதனா கருத்து வேறுபாடு இருக்கா?
ஆனால் இல்லை, கருத்து வேறுபாடும் இல்லை. அவர் நான் நான் சொல்லும்போது அவருக்கு புரியாத விஷயங்கள் நீங்கள் ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. நம்ம நண்பர்கள் இந்து தமிழ்லேருந்து போட்ட வீடியோ நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த அந்த ஸ்டெப்பெல்லாம் தாண்டி வந்திருக்காரு. அந்த மாதிரி பாதிப்புகளெல்லாம் அவர் தாண்டி வந்திருக்காரு. காரணம் மக்கள் பணி, மக்கள் பணி, பணி சுமை, மக்கள் பணி, அரசாங்க ப பணிகளை சரியாக செய்யாத அதிகாரிகளை கோர்ட்டில் நிறுத்தி ஆர்டர் வாங்கி அந்த ஆர்டரை அமல்படுத்த தெரியாத இந்த அதிகாரிகளால், அமல்படுத்த தடுக்கிற அதிகாரிகளால் மன உளைச்சலுக்கு ஆளாகி மாடியிலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் வந்து எத்தனையோ தடவை நாம் எல்லாரும் அவருக்காக உசுரை கொடுத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, போதும்.
இல்ல நீங்க எனக்கு நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் புரியவே இல்லை மேடம்.
சரிதானுங்களா? இந்த விஷயம் மக்கள் மத்தியில்
தேவை
என்னன்னா
டிராபிக் ராமசாமினா இவர் தான் டிராபிக் ராமசாமின்னு போய் சேரணும்.
இல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரு சைடு ஒரு பக்கம் அவரை வந்து விட்டு கொடுக்காமையும் சொல்றீங்க, ஒரு பக்கம் இருங்க இருங்க இருங்க.
விட்டு கொடுக்காம இல்லை, ஒரு சைடு இல்லை, முழுமையாகவே நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த டிராபிக் ராமசாமி ஒரு பொக்கிஷம். இந்த நல்ல விஷயம் மக்கள் மத்தியில் நல்ல விஷயமா போய் சேரணும், தவறான வழிகாட்டுதல்ல போயிடக்கூடாதுங்கிறது என்னோட ஆதங்கமும் என்னோட வேண்டுகோளும்.
இல்ல அது கரெக்ட் தான் சாமி. அதுதான் அதுதான்.
நடிகர்கள் அரசியலை வந்து டிராபிக் ராமசாமி எதிர்க்கிறாருங்கிறீங்க. ஆனா அவர் படத்து மூலமாவே, அவரோட வாழ்க்கை ஒரு படத்து மூலமாவே நடிகர் விஜயின் அரசியல் வருகையை அவர் ஆதரிக்கிறாங்க மாதிரி குற்றச்சாட்டு.
ஆமாம், ஆதரிக்கிற மாதிரி கொண்டுட்டு வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
இல்லைங்க, அது தேவை, அது தப்புங்க. அது நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்லை, ஆதாரம் என்னகிட்ட இருக்கு, ஆதாரம் என்னகிட்ட இருக்கு, உங்ககிட்டயும் இருக்கு.
இது தேவையில்லாது. உங்கள் ஆதாரத்தை குப்பையில் போடு.
இப்ப உங்களுக்குள்ள ஒரு
தே இல்லை,
இல்லை,
முரண்பாடே இல்லாம சாமி.
தேவையில்லாதுங்க இது.
முரண்பாடே இல்லை, முரண்பாடே இல்லை.
இல்லை, தேவையில்லாது விடுங்க.
ம்.
இல்லை மேம், அவரே
தாய் புலி எட்டு அடி பாஞ்சா குட்டி புலி பதினாறு அடி பாயணும்னு அவர் வளர்க்குறாரு.
பாப்பா பாய் போ, தேவையில்லாத.
தாய் புலி எட்டு எட்டு அடி பாயிறதை பார்த்துட்டு இருக்கிற குட்டி புலி குட்டி புலி ஒரே அடியாக கால் முடமாக்கப்பட்டு முடங்கிறத அனுமதிக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, நீங்களே பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. அது
இல்ல இப்ப நீங்க சொல்ற விஷயத்திலேயே மேடம், இப்ப அவரை நீங்க விட்டு கொடுக்காம ஒரு பொக்கிஷன் சொல்றீங்க. ஆனா நீங்க பேசுறது பாத்தீங்கன்னா உள் மனசுல ஏதோ இருக்குது, ஆனா அதை
ஆமாம், ஆ
விரோதம் விரோதம் தான் பேசுகிறேன், அதான் பேசுகிறேன்.
மறைச்சு பேசுறீங்கன்ற மாதிரி தான் அது வெளிப்படையா சொன்னா தெரியும் தானே,
வேற என்ன பின்ன? நான் மேலே வரக்கூடாது, பேசுகிறேன்.
வெளிப்படையாக சொன்ன
தெரியும் தானேன்னு கேக்குறேன். நீங்க ஏதோ மறைச்சு பேசுற மாதிரியே ஒரு தெரியுது, அது வெளிப்படையா சொல்லலாமே.
மறைச்சி பேசுகிறேன் தெரியுது. ஆனால் மறைமுகமாக ஏதோ பேசுகிறேன் சொல்ல வர்றேன்,
என்ன
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் ஏதோ தெரியலை.
மனுஷன் மௌனம் சொல்லு.
ஆனால் உங்களுக்கு
ஆனா அது ஏதோ
என்ன
தெரியுது, ஆனால் நீங்களும் வெளிப்படையாக கேட்க முடியல, என்னாலையும் வெளிப்படையாக சொல்ல
இல்ல
என்ன
முடியல.
எங்களுக்கு சொல்லுங்க, நீங்க சொன்னா நாங்க போட நாங்க
பேச சொல்லு. என்ன இருக்காதா? ஏன் பயப்படுற?
இவரோட அந்த நான் பயப்படலை நான் பயப்படலை நான் பயப்படலை.
என்ன சொல்ல? தேவையில்லாத பேசாத.
டிராபிக் ராமசாமியை ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க, அவர் கூட நான் போயிருக்கேன், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு.
ம் ம் ஆமாம்,
சரிதானுங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இவரை நீங்கள் கூட்டிகிட்டு போய் செய்யறதா நினைக்கிற நீங்கன்னா நீங்கள் இல்லை செய்யறதா நினைக்கிற விஷயங்கள் எனக்கு தெரியுது, என்னால் வெளியில் சொல்ல முடியல.
என்ன நடக்குது?
சாதாரண ஒரு கிராமத்து பொம்பளை பிள்ளை என்ன வந்து ஒரு இந்த அளவுக்கு பெரிய ஆளா வரணும், இவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த மனசு வெளிப்படையாக இத்தனை பத்திரிகை மூலமாக இத்தனை வருஷமாக அஞ்சு வருஷ காலமாக நான் அவரோட இருக்கேன், அதனால எனக்கு தெரியும், எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. சினிமா நடிகர்கள்
இல்ல நீங்க ஆதாரம் இருக்கு இருக்குன்றீங்க.
என்ன திரும்பி திரும்பி தேவையில்லாத பேசுறது
சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதை நான் விரும்பலைன்னு கண்டனம் தெரிவித்த இந்த மனிதர் அவர் கையாலேயே இன் இவர் தான் வந்து இளைஞர்களில் காந்தி, அவரோட தலைமையில் ஒன்று கொடுங்க இந்த இளைஞர்கள் சமுதாயம்னு ஒரு இளைஞரை, ஒரு காந்தியா இருக்கிற இளைஞரை, அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும்.
இல்ல அது நீங்க சொல்லலாமே,
தேவையில்லாத பேசு,
சரியா?
அது சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நடிகர் விஜயோட தலைமையில இவரை இவரோ இவரை கையை காமிச்சு மக்கள் மத்தியில இவரை வந்து இவர் சொன்னா மக்கள் வந்து அவங்க பக்கம் இருப்பாங்கங்கிறத உள்நோக்கத்தோட அவங்க படம் எடுக்கிறாங்க.
தேவையில்லாத பேச. அது சினிமாவிலே கிடையாது, பொய். இது இதெல்லாம் பொய், தேவையில்லாத
இவ்வளவுதான்.
தேவையில்லாத பொய்.
இதனால டிராபிக் ராமசாமிக்கும் எனக்கும் ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதை நானும் அனுசரித்து போவேன், அவரும் அனுசரித்து போவார்.
உனக்கு தான் உள்நோக்கம், அவருக்கு இல்லை.
இல்ல அப்படிதான் சொல்றீங்க, ஆனா உங்களுக்குள்ள நிறைய முரண்பாடு இருக்கு.
விட்டு கொடுக்க மாட்டோம்,
அவரு ஆ
இல்லை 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 இல்லை, தேவை
விட்டு கொடுக்க மாட்டோம். நீங்க அந்தண்ட போன
விட்டு கொடுக்காம சொல்ல நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்களே, விட்டு கொடுக்காம ஏதாவது என்ன சொல்
விட்டு கொடுக்க மாட்டேன், நான் சொல்றேங்க, விட்டு கொடுக்க மாட்டேன்.
விட்டுருங்க, பேசாத விடுங்க,
எந்த சூழ்நிலையிலையும் தவறான வழிகாட்டுதல்ல டிராபிக் ராமசாமியை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
தேவையில்லை.
அது யாரா இருந்தாலும், என்னை பெத்த அப்பனா இருந்தாலும், இன்னைக்கு இருக்கிற ஆள் பழனிசாமியா இருந்தாலும், இந்த டிஜிபியா இருந்தாலும், எல்லா துறை தலைமையா இருந்தாலும், இன்னும் இவராகவே இவர் தான் வந்து வே ஒரு தேவையில்லாத ஒரு வழிகாட்டுதல்ல போற மாதிரி தெரிஞ்சால் நான் வே ஓப்பனாக கேட்பேன்.
இல்ல தேவைன்னா இல்ல எது மாதிரியான வழிகாட்டுதல போயிருக்கிறாரு எதனா தெரிஞ்சா சொல்லுங்க.
ம்
போயிட்டு இருக்கிறாருன்னு சொல்றீங்க, தெரியாத ஒரு தப்பான வழிகாட்டுதல போறாரு. எது மாதிரி போனா எதனா ஒண்ணு சொல்லலாம்.
ஓப்பனாக பேசுனா என்னை தப்பாக நினைக்க மாட்டீங்களா?
எங்களுக்கு எங்களோட தொழில் நாங்க வந்து செய்தி எடுக்க வந்திருக்கிறோம்.
சொல்லுங்க, அதனால தான் கேட்டுட்டு இருக்கோம், சொல்லுங்க.
டிராபிக் ராமசாமிக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கிறவர் விக்கி, அவரோட டைரக்ஷனில் தான் அந்த டிராபிக் ராமசாமிங்கிற படத்தை உருவாக்குறதா சொல்லிக்கிட்டாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நாங்க ம்.
நான் டிராஃபிக் ராமசாமிக்கு எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் அந்த படத்தில் நடிக்கிற எஸ் ஏ சந்திரசேகர் அப்பாவோட விஜய் அப்பாவோட அவர் அவ்வளோ நெருக்கமாக இருக்கிற ஒரு நல்ல தம்பி, நல்ல மனிதர். சரிங்களா? அங்கே வந்து டிராஃபிக் ராமசாமிக்கும் தெரியாமல் சில விஷயங்கள் நடந்தது, அந்த தம்பிக்கு தெரியும். அந்த தம்பி என்னை சமாதானம் பண்ணி வச்சிருக்கு.
தேவையா இதெல்லாம்? என்ன இது? என்ன நடந்து சொல்லு.
இல்ல என்ன விஷயம் சொல்லுங்க
தேவையா இதெல்லாம்? அதுதான் இதெல்லாம்
அதனால வந்து தவறான
ஆடியன்ஸ்ல.
தேவையில்லாத பேச்சு.
கண்ணோட்டத்தில் இந்த படத்தை எடுக்கிறாங்க. நான் நான் வந்து இப்படி போகிறது இது எனக்கு உடன்பாடு இல்லை.
விடுங்க விடுங்க. நீ என்ன விட மாட்ட, நான் விட மாட்டேன்.
அவங்களே கதையை சொல்லி கேட்குறாங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு அவங்களா கேட்குறாங்க.
நீ என்ன இருக்கல என் படம் நீ சொல்ல வேண்டியதில்லை.
நான் சொன்னேன் இது மாதிரி தவறான தகவல் மத் மக்கள் மத்தியில் போகக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறப்ப அப்போ அப்படியே விட்டுட்டு அடுத்தது இந் எந்த விஷய விதத்துலேயும் சம்பந்தமே இல்லாமல் என்ன அந்த இடத்துல அவமானப்படுத்தக்கூடிய லெவலில் உள்ள வார்த்தைகளை பிரயோகம் பண்ணியிருக்காங்க. என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியல, சொல்ல முடியலங்க.
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க, செய்யட்டும்.
கமிஷனருக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கேன்,
மேடம்
அந்த காப்பி இருந்தா அந்த காப்பி இருந்தா கொடுங்க, நாங்க காட்டுங்க, நாங்க வீடியோ எடுக்கிறோம்.
சென்சார் போர்டுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கேன், மதுரையில் இருக்குது.
மேடம் ஒரு இது
வாட்ஸ்அப்ல எதனா இருந்தா எங்களுக்கு.
நான் அனுப்பி விட்றேன் வாட்ஸ்அப்பில், நாளைக்கு உங்களுக்கு தர்றேன். நாளைக்கு மதுரை போய்டுவோம், நாளைக்கு தர்றேன்.
நீங்க
சென்சார் போர்டுக்கும் அனுப்பியிருக்கேன்.
இப்ப நீங்க உங்களோட முழு குற்றச்சாட்டு வந்து டிராபிக் ராமசாமி மேலையா இல்ல அவர் பக்கத்துல
இல்லை, டிராஃபிக் ராமசாமி ஒரு ஒரு
விஜய்
கூட விஜயா?
பொக்கிஷங்க.
ஆ
அது இந்த கையில் இருக்குங்க. இந்த கையை எந்த பக்கம் தூக்கி எறியுதோ அந்த பொக்கிஷம் அங்கே போய் உழுவுற மாதிரி வச்சுருக்காங்க.
ம்
சரியா? இந்த படம் முழுமையாக வெளிவந்தாலும் வெளிவராமல் போனாலும் டிராஃபிக்
இப்ப உங்க ஆ
அப்போ டிராபிக் ராமசாமி
ராமசாமிங்கிற ஒரு விஷயம் மக்களுக்கு தெரிஞ்ச அறிமுகமான ஒரு பிரபலமான ஒரு பொக்கிஷம், பிரபலமான ஒரு பொக்கிஷம், மக்களுக்கு தேவைப்படுற ஒரு பொக்கிஷம். அது எந்த வகையிலும் மிஸ்யூஸ் ஆகிடக்கூடாது.
டிராபிக் ராமசாமியா அரசியலுக்காக தான் இந்த படத்தை எடுக்கிறேன்னு சொல்றீங்களா? எஸ் ஏ சந்திரசேகர் அவர்
டிராஃபிக் ராமசாமியோட மக்கள் பணி, அவரோட அவரோட விஷயங்கள் எல்லாம்
அதெல்லாம் அதெல்லாம் தவறுங்க. இவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு எல்லாம்.
அரசியலுக்காக விஜய் அரசியலுக்காக
உங்களுக்கு தெரியும்ல?
இல்லை, தப்புங்க இதெல்லாம்.
ஆ
வர்றதுக்காக இந்த படத்தை எடுக்க அவரை வச்சு எடுக்கிறான்னு
இனிமேலாம் பேசுறது தப்பு.
ஆமாம், டிராஃபிக் ராமசாமி கிட்ட
சொல்றீங்களா?
இன்றைக்கி இவங்களை இவ்வளோ கொண்டு வச்சுட்டு என்னை மதிக்கணும் முதல்ல.
பிளான் பண்ணி பக்கா பிளானோட இவங்க செஞ்சது.
தேவையில்லாத பேச்சு உட்காந்துருக்காங்க. விடுங்க, மரியாதை இல்லை இனிமேல்.
நான் இந்த இதில் கலந்துக்கிற ஐடியாவே எனக்கு இல்லை, எண்ணமே இல்லை.
சரி சரி,
மேடம் மேடம் ஒரே ஒரு கொஸ்டின்.
காலதாமதம் தானாக ஆணுச்சு.
நீங்க எல்லா குற்றச்சாட்டும் சொல்றீங்க, ஆனா அதுக்காண்டி எந்த ஆதாரமுமே வந்து நீங்க
எல்லா ஆதாரமும் இருக்கு, எல்லா
யோகிய மாதிரி. ஆமாம் போ.
நீங்க எந்த ஆதாரமுமே காட்டாம குற்றச்சாட்டு சொன்னா நீங்க அரசியல்
ஆதாரத்தோட அனுப்பியிருக்கேன்.
இருங்க
ஆதாயத்துக்காண்டி தான் எடுக்கிறீங்க.
எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு.
மேடம் உட்காருங்க.
சரியா?
தேவையில்லாத பேச்சு ஆதாரம்.
இது இல்லை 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 எல்லா ஆதாரமும் இருக்கு.
மேடம் உட்காருங்க. நீங்க அரசியல உங்களை முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காண்டி தான் நீங்க ஒரு மறைமுக குற்றச்சாட்டை சொல்ற மாதிரி இருக்குது.
எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. யாரோ ஒரு நபரை, யாருன்னே தெரியாத நபர்லாம் மேலே ஏறுறதுக்கு ஏணிப்படியாக இருக்கிற எனக்கு, டிராஃபிக் ராமசாமிக்கு இவ்வளோ ஒத்துழைப்பாக இருக்கிற எனக்கு, நான் மேலே ஏறணும்னு நினச்சா இன்னொரு ஏணிப்படியை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கும் அவருக்கும் சரியான சண்டை. எனக்கும் நீங்கள், நான் ரெண்டரை கோடி ரூபா
சரியான சண்டைனா என்ன சண்டைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே மேடம்.
நீங்க பல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க மேடம்.
மூன்றரை கோடி ரூபா பணம் செலவு பண்ணி எடுத்திருக்கேன். என் விருப்பத்துக்கு தான் எடுப்பேன்.
நீங்க பல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதுக்காண்டி எந்த ஆதாரமே இல்லாம நீங்க குற்றச்சாட்டு எப்படி எடுத்துக்க முடியும்?
சரிங்களா? ஆயிரம் பேர் வந்து நின்னாலும் இந்த விஷயத்தை நான் எப்படி கொண்டு விட்டு போகிறேனோ அப்படிதான் ஓப்பனாக சொல்கிறாரு. அதை கேட்கக்கூடிய மனநிலையிலையோ, நம்ம பிள்ளைய தப்பாக பேசுகிறாங்களே, நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிற மனநிலையிலையோ இந்த டிராஃபிக் ராமசாமி இல்லைங்கிறது தான் உண்மை, சத்தியமாக.
போ.
இந்த விஷயம் வெளியில வரும் மிக விரைவில்.
தேவையில்லாத தரித்திரம், தேவையில்லாத தரித்திரம்.
இங்க வரக்கூடாது, கலந்துக்க கூடாதுன்னே தான் இருந்தேன்.
போ.
ஆனா இந்த தம்பி ஆவணப்படம் எடுத்திருக்கிறது நிச்சயமா பாராட்டக்கூடிய விஷயம். இந்த தம்பி வந்து தான் வீட்டுல இருக்கிற ஜுவல்ஸ் அடவு வச்சு ஆவணப்படம் எடுத்திருக்காரு.
அவமானத்தில் மாட்டேங்க. நீ தேவை உனக்கு இது தேவையில்லாத பேசுறீங்க வந்தீங்க.
என்ன அவமானப்படுத்தக்கூடாது, யாரா இருந்தாலும் என்ன அசிங்கப்படுத்தக்கூடாது.
பா, நீ பேசுறீங்க தேவையில்லாத போ.
என்னை வந்து அந்த படத்துல ஒரு டாக்டரா கேரக்டர் காட்டியிருக்காங்க.
நீ யார் முதல்ல?
என்னோட கேரக்டர் அவங்க கட் பண்ணிடலாம்.
தேவையில்லை. ஆமாம், நீ என்ன சொல்கிறது கட் பண்ண?
ஏன்னா நான் டாக்டரும் இல்ல, அவருக்கு உதவி செய்கிற ஒரு பணியாளரும் இல்ல.
சும்மா தேவையில்லாத பேசுறியா? வேணாம் விடுங்க, அதெல்லாம் தே வேணாம் விடுங்க. சி சின்ன மேட்ரு, சில்லி சில்லி மேட்ரு.